Hello friends, welcome back to healthy lifestyle. இன்றைக்கி வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கண்களுக்கு கீழே வரக்கூடிய கருவளையத்தை குறைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான ஆறு சிம்பிள் டிப்ஸை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கோல்டு மில்க், அதாவது பால் வாங்கின உடனே அதை காசாமல் குறிப்பிட்ட சில நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு குளிர்ந்த பதத்தில் இருக்கக்கூடிய அந்த பாலில் காட்டன் துணி பயன்படுத்தி கருவளையம் இருக்கக்கூடிய இடத்துல ஒத்தி ஒத்தி எடுக்கணும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால் கண்களை கழுவிடணும். பொதுவாகவே பாலில் பொட்டாசியம், அதுக்கப்புறம் லெக்டிக் ஆசிட் அதிக அளவில் நிறைஞ்சிருக்கும். இது ரெண்டுமே நம்மளோட முகத்தில் ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். முகத்தில் ஈரப்பதம் குறைவாக இருக்கிறது தான் கருவளையம் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்குது. அதனால் வாரத்துக்கு ரெண்டு முறை இப்போ நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கனாலே அந்த கருவளையம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடும். அடுத்ததாக கற்றாழை. கருவளையத்துக்கு கற்றாழை ஒரு நல்ல அருமருந்துங்க. கற்றாழையில் இருக்கக்கூடிய அந்த வழுவழுப்பான தன்மை கொண்ட ஜெல்லை எடுத்து தண்ணியில் கழுவி அதை நல்லா அரைச்சி கருவளையம் இருக்கக்கூடிய இடத்துல பூசி விடுங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் கழித்து ஒரு குளிர்ந்த தண்ணீரால் நீங்கள் கண்களை கழுவிடுங்க. கற்றாழை முகத்தில் ஏற்படக்கூடிய வறட்சியை குறைச்சி ஈரப்பதத்தை தக்க வைக்கக்கூடிய தன்மையை கொண்டிருக்கும். இதனால் அந்த கருவளையம் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். அடுத்ததாக வெள்ளரிக்காய். கண்களில் ஏற்படக்கூடிய கருவளையத்துக்கு வெள்ளரிக்காய் ரொம்பவே நல்லதுங்க. வெள்ளரிக்காயில் விட்டமின் சி, அதுக்கப்புறம் சிலிக்கான் சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. இந்த வெள்ளரிக்காயை தினமும் காலையில் மாலையிலன்னு சொல்லிட்டு ரெண்டு வேளைகளையும் பொடியாக்கி கண்களில் வச்சுக்கிறதன் மூலியமாக கோடை நாட்களில் ஏற்படக்கூடிய இந்த கண் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாகவே இருக்கும். அடுத்ததாக எட்டு மணி நேரம் நீங்கள் நல்லா தூங்கணும். ஒவ்வொருத்தருக்கும் எட்டு மணி நேரம் தூக்கன்றது ரொம்பவே கட்டாயமான ஒன்றுங்க. தற்போது பெரும்பாலானோர் வந்து ஃபோனு, லேப்டாப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான நேரத்தை செலவிட்டு வராங்க. இதனால் சின்ன வயசுலேயே முகம் வந்து ரொம்பவே வயசான தோற்றத்தை அடைஞ்சிருது. அடுத்ததாக கண்ணுக்கு வைக்கக்கூடிய மை. பொதுவாகவே கண்களுக்கு மை பயன்படுத்தக்கூடிய பெண்கள் தூங்கும் போது அதை சரிவர துடைக்காமல் அப்படியே தூங்கிடுவாங்க. இதனால் கண்களை சுற்றி கருவளையம் ஏற்படுறதுக்கு காரணமாக இருக்குது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு விதமான கெமிக்கல்கள் இந்த மாதிரி ஒரு பாதிப்பை உண்டாக்குறது. அதே போல் விட்டமின் இ, கண்களுக்கு விட்டமின் இ நிறைஞ்ச கேப்சூலோ இல்லை அந்த எண்ணெய் ரெண்டுமே ரொம்பவே நல்லதுங்க. கடைகளில் கிடைக்கக்கூடிய இந்த விட்டமின் இ கேப்சூலை வாங்கி நைட்டில் முகத்தை சுற்றி தேய்ச்சிட்டு படுத்துட்டு தூங்கி எழுஞ்சிட்டு வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட முகம் நல்லா பளபளன்னு இருக்கும். இந்த கருவளையம் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். ஸோ நாம் இந்த வீடியோவில் சொன்ன இந்த ஆறு சூப்பரான டிப்ஸை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கட்டாயமாக கருவளையம் சீக்கிரத்தில் மறையிறதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மூலமாக நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.